ஆண்டவரே, அளவில்லா துயரத்தில் உம்மை நோக்கி கூவி அழைத்தேன், என் கூக்குரலுக்கு செவி சாய்த்தருளும். இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அகில உலக சுற்றுலா தலமான மாமல்லபுரம் தூய திருக்குடும்ப தேவாலய பங்கிலிருந்து அன்பு வணக்கங்கள். உலக கத்தோலிக்கர்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலக மக்களும் துயரத்தில் ஆழ்ந்திருக்கின்றார்கள். நம்முடைய பாசத்துக்கும் மரியாதைக்கும் உரிய திருத்தந்தை மேதகு பிரான்சிஸ் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து இறைவனடி சேர்ந்திருக்கின்றார்கள். தகப்பனை இழந்த, தாயை இழந்த பிள்ளையாக எல்லோருடனும் சேர்ந்து நொறுங்கிய இதயத்துடனும் ஆழ்ந்த துயரத்துடனும் என்னுடைய வருத்தத்தையும் இதய அஞ்சலியையும் செலுத்துகின்றேன். கண்ணீரை காணிக்கையாக்குகின்றேன். நம்முடைய பேரன்பிற்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய நம்முடைய திருத்தந்தை மேதகு பிரான்சிஸ் அவர்கள் வெறும் போப்பாண்டவர் அல்ல, புரட்சியாளர், ஏழைகளின் பாசமுள்ள பங்காளர், எளிய பிள்ளைகளின் இரக்கமுள்ள தகப்பன், ஈரமுள்ள இதயமுள்ளவர், அகில உலகிலும் உள்ள 140 கோடி கத்தோலிக்க மக்களின் தலைவர், இறைமகன் இயேசுவின் பிரதிநிதியாகவும் கத்தோலிக்க திரு அவையின் முதலாவது திருத்தந்தை தூய பேதுருவின் வாரிசாகவும் இத்தாலி ரோமாபுரியில் உள்ள வத்திக்கான் நகர நாட்டின் தலைவராகவும் நம் திருத்தந்தை ஜார்ஜ் பெர்க்லாலியோ அவர்கள் 2013ஆம் ஆண்டு திரு அவையின் 266வது திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தென் அமெரிக்காவிலிருந்து முதலாவது திருத்தந்தை, இயேசு சபையின் முதலாவது திருத்தந்தை. எளிமையான வாழ்வையும் ஏழைகளின் தோழமையையும் பெரிதும் நேசித்த இவர் ஏழ்மையின் தந்தையாம் அசிசி நகர் தூய பிரான்சிஸ் அவர்களின் திருநாமத்தை தனது புதிய பெயராக தரித்து கொண்டு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களாக தனது திருத்தந்தை பணிவாழ்வை தொடங்கினார். ஆரம்பம் முதலே தான் மட்டுமல்ல, தன்னை சுற்றியிருப்பவர்களும் சூழ்நிலையும் எளிமையுடனும் நேர்மையுடனும் நேசத்துடனும் இருக்குமாறு செயல்பட ஆரம்பித்தார். மனிதநேய மதிப்பீடுகளுடன் தனது பணிவாழ்வை தொடங்கிய நம் திருத்தந்தை அவர்களுடைய பேச்சும் மூச்சும் சொல்லும் செயலும் இரக்கம்தான். ஏராளமான பாசத்துடன், பெருங்கருணையுடன், பேரன்புடன் இந்த உலகையும் மனிதரையும் அவர் பார்த்தார். பொருளாதாரத்தில் பின்தங்கிய ஏழைகள் சரியான உணவில்லாமல், உடுத்த உடையில்லாமல், வேலையில்லாமல் துன்பப்பட்டு கொண்டிருந்த சூழ்நிலையை கண்டு இவர்களுக்காக இரக்கத்துடன் குரல் கொடுத்தார். ஏழைகளாயிருப்பதற்கு காரணம் சக மனிதர்கள்தான் என்று முழக்கமிட்டார். பாரம்பரியம் என்ற பெயரில் இருந்த பழமைவாத பஞ்சாங்கங்களை தூக்கி எறிந்து மிகவும் இரக்கமுள்ள கத்தோலிக்க திரு அவையை உருவாக்கிய சீர்திருத்த தலைவர்தான் நம் திருத்தந்தை மேதகு பிரான்சிஸ் அவர்கள். வத்திக்கான் அலுவலகத்தில் மகளிரை முதன்முறையாக மிக உயர்ந்த பொறுப்புகளுக்கு உயர்த்தி வரலாற்றிலே இடம் பிடித்தார். போர், அடக்குமுறை, நிராகரிப்பு காரணமாக சொந்த நாட்டை விட்டு வெளியேறி அகதிகளாக வேற்று நாட்டில் குடியேறியவர்களுக்கு இரக்கமுடன் ஆதரவும் மனிதாபிமானத்துடன் அடைக்கலமும் தர வேண்டும் என்று உலகிற்கு வேண்டுகோள் விடுத்தார். இதன் காரணமாகவே திருத்தந்தையாக பொறுப்பேற்றதும் தனது முதலாவது வெளிநாட்டு பயணமாக புலம்பெயர் மக்களுக்கு ஐரோப்பாவின் நுழைவு வாயிலாயிருந்த லம்பேடுசா என்கிற தீவிற்கு அவர் விஜயம் செய்தார். லவ்தாத்தோ சி என்னும் அசிசி நகர் தூய பிரான்சிஸ் அவர்களின் உமக்கே புகழ் உண்டாகட்டும் ஆண்டவரே என்னும் பாடல் வார்த்தைகளை பயன்படுத்தி சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு வேண்டும், இயற்கையை பாதுகாத்தல் நம் கடமை என்று சமூக பொறுப்புடன் உலக மக்களுக்கு எடுத்து கூறினார் நம் திருத்தந்தை அவர்கள். எளிமையான அங்கிகளை அணிவது, ஆடம்பரத்தை தவிர்ப்பது, தனக்கு வரும் தொலைபேசி அழைப்புகளை தானே எடுப்பது, கைம்பெண்கள், சிறை கைதிகள் இவர்களோடு ஆறுதலாக பேசுவது, சமூக ஊடகங்கள் முதல் சகல பிரச்சனைகளையும் பற்றி இளைஞர்களுடன் சகஜமாக பேசுவது, எளிய பணிவான நடவடிக்கை இவற்றினால் முத்திரை பதித்தவர் நம் திருத்தந்தை அவர்கள். மூன்றாம் பாலினம் என்னும் திருநங்கை சகோதர சகோதரிகளிடம் மிகவும் இரக்கத்துடனும் கரிசனையுடனும் சமூகம் நடந்து கொள்ள வேண்டும் என்று தாயுள்ளத்தோடு அறிவுறுத்தினார். அவர்களுக்கு திருமுழுக்கு வழங்குவது நமது கடமை என்று திருமுழுக்கை அங்கீகாரம் செய்தார். தன் பாலின ஈர்ப்பு, கத்தோலிக்கர்கள், கே மேரேஜ் இது ஒரு விவாத பொருளாக வந்தபொழுது அவர்கள் செய்வது சரி அல்லது தவறு என்று தீர்ப்பு சொல்ல நான் யார் என்று இரக்கத்துடனும் சகோதர சகோதரி நேசத்துடனும் பேசியவர் நம் திருத்தந்தை அவர்கள். தனது புரட்சிகர சிந்தனைகளாலும் மனிதநேய செயல்பாடுகளாலும் நீதிக்கான நிலைப்பாடுகளினாலும் பாசம் பொங்கும் தாயுள்ளத்தாலும் சேரிகளின் ஆயர் என பெயர் பெற்ற அவர் கடவுளுக்கும் மனிதருக்கும் மிக குறிப்பாக ஏழை எளிய மனிதர்களுக்கும் இயற்கைக்கும் உகந்த வாழ்வு வாழ்ந்து இன்று இறைவனடி சேர்ந்திருக்கின்றார். மனிதராய் வாழ்ந்த புனிதர். அவருக்கு நமது இதய அஞ்சலிகளை செலுத்துகிறோம்.